இப்போ நம்ம கருப்ப பொருத்தம் பார்த்தாச்சு, வரவு பொருத்தம் பார்த்தாச்சு, செலவு பொருத்தம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் 4 யோனி பொருத்தம் பார்க்கணும். ஓகேங்களா? சேம் இது வந்து 117 குழி இன்ட்டு மல்டிப்ளிகேஷன் 3 டிவைடட் பை 8. இது போட்டால் என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா 43.87. ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ இதில் சேம் மேலே இருக்கிற டிஜிட்டை தனியாக எடுக்கணுமா? ஏன்னா மீதியோட நம்பரை செக் பண்ணணும். இதே மாதிரி இந்த முழு நம்பர் வந்து 43 இன்ட்டு இந்த நம்பர் என்ன 8ஆ 8 மல்டிப்ளிகேஷன் பண்ணால் இது ஆக்சுவலாக 351 வரும், இது 344 வரும். ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் என்ன? 6 7. ஓகே, 7. இதோட வந்து 3 5 7 இதெல்லாம் சிறப்பு எண்கள். ஓகே, அப்ப நமக்கு என்ன வந்திருக்கு? 7 வந்திருக்கு. இப்ப இந்த 7க்கான முழு விளக்கமும் மட்டுமே ஒரு பெரிய டிஜிட்டு. நான் அப்பயே முதல்ல சொன்ன மாதிரி இது எல்லாத்துக்குமே இந்த நம்பருக்கு ஒரு விளக்கம் இருக்கு. அது என்னங்கிறத நம்ம ஒரு முழு வீடியோல நம்ம பார்ப்போம். இப்போ உங்களுக்காக ஃபார்முலா மட்டும் நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம 4 பொருத்த பார்த்தாச்சு. அஞ்சாவதா வயது பலன். நீங்க பார்க்க வேண்டிய முக்கியமான பொருத்தத்துல வயது பலன் ரொம்ப முக்கியம். சேம் நம்ம 117 குழி ஒர்க் அவுட் பண்ணிக்கிறோம். 27 மல்டிப்ளிகேஷன் 27 வகுத்தல் 100ன்னு போட்டால் 31.59 கிடைக்குது. அப்போ முழு எண் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 117 27 மல்டிப்ளிகேஷன் பண்ணி 3159 ப்ளஸ் வந்திருக்க நம்பரோட கீழே இருக்கிற டிஜிட்டோட மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 3100. அப்போ ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் 59. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா வயது பலன் அபோவ் 45 அப்படிங்கிறத நம்பரை வந்தால் மட்டுமே பில்டிங்கோட வயசு. அப்போ நீங்கள் இப்படித்தான் சூஸ் பண்ணணும். இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமானது. 45க்கு கம்மியாக இருக்கிற எந்த மனையும் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. ஆக மொத்தம் இந்த 45க்கு மேலே 100க்குள்ளே எது வந்தாலும் ஓகே. ஓகேங்களா? முக்கியமான பொருத்தம் எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் வயசு பொருத்த நீங்கள் பார்க்கணும், கருப்பை பொருத்தம், இது ரெண்டுமே நீங்கள் பார்த்துட்டு தான் மீதி பொருத்தத்தையே பார்ப்பீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ராசி பலன். ராசி பலன் சேம் அதே மாதிரி குழி பொருத்தம் இன்ட்டு 117 இன்ட்டு 4 வகுத்தல் 12 போட்டால் 39. இதுலேயும் மீதி வரல. மீதி வரல அப்படின்னா ராசி பலனுக்கு என்னன்னு எடுத்துக்கணும் அப்படின்னா 12ன்னு எடுத்துக்கணும். மீதி வர்ற மாதிரி ஆல்ரெடி நம்ம வந்து வரவுலேயே பார்த்தா 118 குழியை வச்சு ஒர்க் அவுட் பண்ணோம். நீங்களும் வேணா ஒரு குழி வந்து 118ன்னு வச்சு ஒர்க் அவுட் பண்ணி என்ன வருதுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த 12ன்னு எடுத்துக்கணும். மீதி வரல அப்படின்னா இதுல சிறப்பான எண்கள் 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 வரல.
12. ஓகேங்களா? அப்போ இப்போ இந்தந்த ஒரு ஒரு நம்பருக்கும் அர்த்தம் இருக்கு. அதையுமே நம்ம விரிப்பாக ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது ஏன் நான் இவ்வளோ ஷார்ட் அவுட்டாக சீக்கிரம் சொல்கிறேன் அப்படின்னா, லென்த்து வீடியோ போட்டால் யாரும் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஆக்சுவலாக இது முக்கியமானது அப்படின்றதுனால கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன், உங்கள் டைம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்றக்காக. இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டோம். மீதி பேலன்ஸில் இருக்கிற பொருத்தத்தை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே. இப்போ ஆக்சுவலாக இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போடுறேன். கமெண்ட்ஸில் போட மாட்டேங்கிறீங்க நீங்கள் யாரும். எல்லாருமே எப்படி பண்ணுறீங்கன்னா நேரில் பார்க்கும்போதோ இல்லை ஃபோன் பண்ணியோ நீங்கள் கேட்குறீங்க. இன்னும் ஒரு டீப்பாக சொல்லுங்கள். இப்போ ஒரு பிளான் வந்து இருக்குது அப்படின்னா அந்த பிளான்ல வந்து என்ன இதில் ஆரம்பிச்சு எங்கே முடிச்சு அப்புறம் நம்ம குழி பொருத்தத்துக்கு வர்றது. இப்போ நமக்குமே 8ஆளா வாக்குறதா 9ஆளா வாக்குறதான்னு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதுக்கான விளக்கத்தையும் நான் இந்த வீடியோலயே கொடுத்துட்றேன். இப்போ வந்து நம்ம அதுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இருங்க, சாரி காய்ஸ், வீடியோ மட்டும் இல்லாமல் நம்ம வேற எந்த ஜோனர்லையாவது உங்களுக்கு வீடியோ வேணும்னு சொன்னால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதோட டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ இன்றைக்கி வரும், நீங்கள் பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருப்பின் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இல்லை நீ பண்ணது இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னாலும், ஏன்னா நான் அவசரத்தில் படப்படன்னு எடுத்துட்டேன். பட் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு சந்தேகம் இல்லை என் மேலே ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கம்பல்சரி நீங்கள் தெரிவிங்க. இந்த வீடியோவை பற்றி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நீங்கள் மட்டுமாவது பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் மட்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் இன்னொருத்தர் போய் நம்ம சொல்ல முடியாது, நீங்கள் தாராளமாக பண்ணலாம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு மென்மேலும் வளர்கிறதுக்கு வாழ்த்துங்க. Thank you.